கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அடியேன் கருப்பன் அடிமை. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ 18ஆம் படி கருப்பன் மாந்திரீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஐயா கருப்பன் மாடன் போன்ற குல தெய்வங்களோட பொருட்களை வீட்டில் வைத்து வழிபடலாமா? இப்போது கருப்பன் அருளாடும் போது பயன்படுத்துகிற கச்சை, சாட்டை, அருவாள் போன்ற ஐயாவோட பொருட்களை வீட்டில் வச்சு நம்ம வழிபடலாமா? அதனால் ஏதாட்டும் நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கருப்பனோட பொருட்களை ஒரு அருளாடி, கருப்பன் அருளாடி அல்லது சுடலமாடன் அருளாடி, இது போன்ற தெய்வங்களை, குலதெய்வங்களை அருளாடும் அருளாடிகள் அந்த பொருட்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். அது எப்படி வீட்டில் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவரோட கச்சை, அதே போல் சாட்டை, சலங்கை இதுகளையெல்லாம் ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் வச்சு அந்த பாக்ஸை மூடி பூஜை ரூமில் வச்சிடலாம். அருவாளை வந்து துணியை வச்சு சுற்றியோ இல்லை ஒரு நல்ல பிளாஸ்டிக் சாக்கு வச்சு சுற்றியோ அந்த முனை மட்டும் தெரிகிறது மாதிரி அருவாளை சுற்றி அருவாளில் வெள்ளி செவ்வாய்க்கு எலுமிச்சங்கனி குத்தி வச்சு அருவாளை வச்சு வணங்கி வரலாம். வேல்கம்பு, வீச்சருவா இதுகளை எடுத்து வச்சு வணங்கலாம். ஆனால் வேல்கம்பை வந்து அப்படியே வச்சுருப்போம். வேல்கம்பில் வந்து எலுமிச்சங்கனி, வெள்ளி செவ்வாய்க்கு ஒரு எலுமிச்சங்கனி குத்தி வச்சு வணங்கலாம். அவங்களோட பிராம்பு, அந்த பிராம்பை கருப்பண்ண வச்சுருக்க பிராம்பு, சுடலமாடன் வச்சுருக்கிறாரு, இந்த பிராம்புகளை பத்திரமா மஞ்சள் பூசி அதை வச்சு வணங்கலாம். ஆனால் இந்த பொருட்களை பூஜை ரூமில் தான் வச்சுருக்கணும். பூஜை ரூம் தனியாக பூஜை ரூம் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வச்சு வணங்கணும். இல்லை பூஜை ரூம் இல்லை, நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஹாலில் ஒரு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல பொதுவான இடத்துல வச்சு வணங்கக்கூடாது.
ஏன் வணங்கக்கூடாதுன்னா, வீட்டில் பெண்கள் இருப்பாங்க, சுத்தபத்தமாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் அவங்களோட பொருட்களை, தெய்வத்தோட பொருட்களை தனி பூஜை ரூம் இருந்தால் அந்த ரூமில் இந்த மாதிரி அடியேன் கூறின முறையில் வச்சு வணங்கலாம். இதில் அருளாடிகள் மட்டும்தான் இந்த பொருட்களை வீட்டில் வச்சு வணங்கணும். ஏன்னா அவங்களுக்கு அருள் வரும்போது கச்சை கட்டி சாட்டை எடுத்து வேல்கம்பு வீச்சருவா எடுத்துக்கிட்டு தான் ஐயாவோட அருளோட அருளாடி போவாங்க. அதனால் இந்த பொருட்களை வச்சு வணங்கலாமே ஒழிய மற்றவர்கள், அதாவது அருள் இல்லாத அருளாடி இல்லாத தெய்வத்து மேலே ரொம்ப நம்பிக்கை அன்பு உள்ள பயபக்தி உள்ள மக்கள் இந்த பொருட்களை வாங்கி கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சு வணங்கலாம்னா தயவு செய்து அந்த மாதிரி வணங்கக்கூடாது. கருப்பன் ஃபோட்டோவோ சுடலமாடன் ஃபோட்டோவோ குலசாமியாக இருந்தால் மட்டும்தான் வீட்டிலேயே வச்சு வணங்கணும். இல்லைன்னா அவங்களுக்கான அடையாளத்தை மட்டும் கொடுத்து நம்ம அவங்கள மனதார நினச்சி அகல் விளக்கு போட்டு வணங்கிட்டு வரலாமே ஒழிய என்ன அவங்களோட கச்சை பொருட்களை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. கோயிலில் வச்சுருக்கலாம். கோயில் உள்ளவங்க கோயிலில் இந்த பொருட்களை வச்சு மனதார வணங்கலாம். கோயிலில் அருவாய்க்கு வந்து தினம் எலுமிச்சங்கனி குத்தி வச்சு வணங்கிட்டு வரலாம். வீட்டிலனா அருவாளை வந்து ஒரு துணி சுற்றி, ஒரு வெள்ளை துணியில் புது துணி வாங்கி அதில் சுற்றி வச்சு அதில் வந்து எலுமிச்சங்கனி முனையில் எலுமிச்சங்கனி பதிச்சு தான் வச்சுருக்கணும். வச்சு வணங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சுத்தமான பிளாஸ்டிக் சாக்கில் சுற்றி வச்சு அதுக்கு மேலே துணி சுற்றி அதுலேயும் வந்து நம்ம எலுமிச்சங்கனி முனையில் எலுமிச்சங்கனி வச்சு வணங்கிட்டு வரலாம். சந்தன குங்குமம் வச்சு வணங்கலாம். பொருட்களை ஐயாவுக்கு அருளாடும் போது பயன்படுத்துகின்ற பொருட்களை பயபக்தியோடு வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அவங்க கருப்பன் அந்த உடை கச்சையிலையும் அருவாள்லையும் வாசம் செய்வார். நம் வீட்டில் கருப்பனோட அடையாளமான பொருட்கள் இருந்தால் ஐயா அதில் வாசம் செய்வார். அதனால் அந்த பொருட்களை பயபக்தியோடு பயன்படுத்தணுமோ ஒழிய ஏனோ தானோன்னு கொண்டு வந்து போட்டு வச்சிடக்கூடாது. இது அருளாடிகளுக்கும் சரி மரலாடிகளும் சரி, அந்த பொருட்களை அருளாடிட்டு வந்த உடனே சுத்தமாக மஞ்சள் நீரில் அலசி, அடுத்து அதை நல்ல அலசி மீண்டும் மஞ்சள் நீரில் அலசி சுத்தமாக அந்த பொருள்களை கச்சையெல்லாம் சுத்தமாக எடுத்து மடித்து அது கூட நம்ம சாட்டை சலங்கை இதுகளையெல்லாம் சுத்தப்படுத்தி மஞ்சள் நீரில் அலசி எடுத்து பத்திரமா காய வச்சு அப்படியே எடுத்து ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ளே வச்சிடணும். யாரும் கைப்படாத அளவுக்கு அருளாடிகள் மட்டும் தொட்டு வர்றது மாதிரி வச்சிடணும். அந்த பொருள்களுக்கு தினம் தீபதூபம் காட்டும்போது அந்த பொருட்களுக்கும் தீபதூபம் காட்டணும். அப்படியே பாக்ஸோடு சேர்த்து தீபதூபம் காட்டலாம். அதே மாதிரி அருவா வச்சுருந்தோம்னா அருவாவுக்கும் தீபதூபம் காட்டணும், கண்டிப்பாக காட்டணும். ஏன்னா அதுலேயும் அப்பன் கருப்பன் சுடலமாடன் ஐயா வாசம் செய்வார்கள்.
அதனால் இந்த பொருட்களை முறையான முறையில் பயன்படுத்தணும். அருளாடிகளை தவிர ஐயா மேலே பக்தி உள்ள மற்ற யாரும் நம்ம வீட்டில் வாங்கி வச்சு வணங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சு தயவு செய்து வணங்க வேண்டாம். அவர்கள் வீட்டில் வந்து ஃபோட்டோ வச்சு வணங்கலாம். இல்லைனா ஒரு அடையாளம் கொடுத்து வணங்கினாலே போதும். ஐயாவை மனதார நினச்சி வணங்கினோம்னா நம்ம தெய்வங்கள் ஓடோடி வருவாங்க. அவங்களோட அனுகிரகம் எப்பவும் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.